இங்கேருந்து கோவா போன பிறகு அங்கே பெரிய சர்ப்ரைஸ் பார்ட்டியை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுறாங்க இங்கே நீத்து. நீத்து அரேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தான் ஏற்பாடு பண்ண ஆட்களை வச்சு இங்கே ரவி தன்னுடைய ஹஸ்பண்டுன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லணும், அதுக்கான பணத்தை நான் கொடுத்துறேன்னு ஒரு சில பேரை அந்த பத்திரிகையாளர்கள் கிட்ட கொடுக்கவும் செய்கிறாங்க. அதுபோல் அவங்க இங்கே அந்த பார்ட்டிக்கு வர எல்லாருமே வந்துட்டு கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு நீத்து, நீத்துடைய ஹோட்டல், அதோடைய மேனேஜ்மெண்ட், அதுக்கு பிறகு அதை எப்படி வளர்த்து கொண்டு வந்தீங்க, கஷ்ட நஷ்டங்கள் என்ன, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கான பதில் எல்லாத்தையுமே இங்கே சரியான முறையில் கொடுத்துட்ருக்கவும் செய்கிறாங்க இங்கே நீத்து. அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது உங்கள் ஹஸ்பண்ட் இல்லைன்னா உங்களால் ஜெயிச்சிருக்கவே முடியாதுல்ல, உங்கள் கூடவே உங்கள் துணையாக நிற்கிற உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுடைய லவ் ஸ்டோரி சொல்ல முடியுமா? உங்கள் லவ் எப்படி வந்துச்சு, அப்புறம் ஒரே ஹோட்டலில் எப்படி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அதுவும் இல்லாமல் ஒரு செஃப்பாக உங்களுடைய ஹோட்டலில் அவர் வேலை பார்க்குறாரு, நீங்கள் மேனேஜர் ஓனராக இருக்கீங்க, இதெல்லாம் நடக்கிறது ரொம்ப பெரிய ஈஸி கிடையாது. அதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எந்த அளவுக்கு இங்கே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றதை எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ உங்களுடைய இந்த கப்பல் வந்துட்டு நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீங்கள் தனித்தனியாக இன்டர்வியூ கொடுத்தாலும் சரி, ஒன்றாவே எல்லாருக்கும் சேர்த்து இந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் சரி, எங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கொடுத்தே ஆகணும். உங்கள் ஹஸ்பண்டுடைய பற்றியும் உங்களுடைய லைஃப் பற்றியும் நீங்கள் இதில் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோன்னு இப்படி வந்த அந்த எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேச நீத்துவுக்கு இதெல்லாம் கேட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. ஏன்னா நம்ம சொல்லி கொடுத்ததை விட எக்ஸ்ட்ரா அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நீத்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. பக்கத்தில் நிற்கிற ரவிக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. ரவி வந்துட்டு பேசுறதுக்காக கையை எடுக்க ரவியோடைய கையை அப்படியே கீழே அமைக்க பிடிச்ச மாதிரி நீத்து நிற்கிறாங்க. என்ன நீத்து அப்படின்ற மாதிரி பார்க்க, இது நம்ம பிஸ்னஸ் விஷயம், இந்த இடத்துல நாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்னோன்னா அது பெரிய பிரச்சனை ஆகிடும். பிரச்சனைன்றதை விட நம்ம பக்கம் நம்ம ஹோட்டல் மீதான ஒரு பார்வையே இல்லாமல் போயிடும். இப்போ அவங்க பேசுகிறத கேட்டல, நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், எப்படி லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணோம், இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நம்ம கொடுக்குற பதில்களை பொறுத்து தான் அவங்க நம்மளே லைக் பண்ணுவாங்க, நம்ம ஹோட்டலை லைக் பண்ணுவாங்க. முக்கியமாக அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டோரி இன்னும் நல்லாவே லைக் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹோட்டல் ஓனர், பட் நீ எனக்கு ஜெஃபாக இருக்க, ஸோ இது கூட அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா படுறதில்ல. ஒய்ஃபுக்காக வந்து வேலை பார்க்குற ஹஸ்பண்ட் சொல்லி இன்னும் பெருமையாக பேசுவாங்கல்ல. என்ன இதெல்லாம் வெளியில் போக போகிற விஷயம் கிடையாது, நம்ம கோவில கோவாவில் இருக்கோம், ஸோ அது இங்கே நடக்கிற விஷயம் தானே, இதையே நீ இவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்கிறேன்னு சொல்ல, என்ன நீ பேசுகிறீங்க, இது சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணக்கூடிய விஷயம், ஸோ இதெல்லாம் எங்கள் ஸ்ருதி பார்த்தா எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்ற மாதிரி இங்கே ரவி சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் எங்கள் நீத்து வந்துட்டு எஸ் எஸ் ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், எனக்காக ரவி எதை வேணாலும் செய்யக்கூடியவர்னு ரவியோடைய பர்மிஷன் இல்லாமலே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்தவங்க எல்லாரும் எங்கள் ஸ்ருதி அந்த நீத்துவை பேசுனதை கேட்டு எல்லாமே அதை வந்துட்டு எழுதிக்கவும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் என்ன உங்கள் ஒய்ஃபுக்காக நீங்கள் என்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்கீங்கன்னு எங்கள் ரவியை பார்த்து கேட்குறாங்க. அப்போ ரவியும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் என்னுடைய நீத்துக்காக நான் வச்சுருக்கேன், அவங்க டேடியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஏன் அப்பாவா அப்படின்னு இங்கே கேட்குறாங்க நீத்துவும். ஆமான்ற மாதிரி இங்கே ரவியும் தலையாட்ட உடனே அவங்க அப்பா பக்கத்தில் வராங்க. வந்த வேகத்துக்கு மீடியா முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடியும் நீத்து கணத்தில் பல்லான்னு ஒரு அறையை விட, டேடி அப்படின்னு சொல்லும்போது உன்னை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சேன், அதெல்லாம் சந்தோஷம்தான். இன்னைக்கு இந்த லெவலுக்கு நம்ம ஹோட்டல் வளர்ந்து நிற்கிதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் நீ கிடையாது, என்னுடைய உழைப்பும் அந்த இடத்துல இருந்து வேலை பார்த்த இந்த ரவியோடைய உழைப்பும் தான். சரி, நீ ரவியை ஓரளவுக்கு இங்கே பெருமைப்படுத்துறனே வச்சுக்கலாம், ஆனால் அவருடைய சம்மதம் இல்லாமல் அவரை தன்னுடைய ஹஸ்பண்டுன்னு சொல்லி இந்த மீடியா முன்னாடி சொல்லிக்கிறதுனால உனக்கு என்ன லாபம்? இங்கே பார், ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பிரிக்கிற பாவம் உனக்கோ எனக்கோ வந்து சேர்ந்துடக்கூடாது. ஆனால் நீ அந்த பாவத்தை தான் இப்போ செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, இதை கேட்ட அந்த நீத்து அதிர்ந்து போக அங்கே நிற்கிற மீடியா முன்னாடி தெளிவான விளக்கத்தை கொடுக்குறாங்க. என்னுடைய பொண்ணுக்கு சீக்கிரமாகவே நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன். இங்கே ரவி எங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஒரு செஃப் மட்டும்தான். இதை தவிர்த்து என் பொ பையனுக்கு இந்த பையனுக்கும் என்னுடைய மகளுக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது அப்படின்னு சொல்ல, சார் உங்கள் பொண்ணு அவங்க மனசில் இருக்க ஆசையை தெரிவிக்கிறாங்க, நீங்கள் இதை கூட இப்போ புரிஞ்சுக்கலான்னா எப்படி, அந்த பையனே உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானு சொல்லி அந்த மீடியாக்காரவங்க இங்கே அவங்க அப்பா கிட்ட கேட்க, அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு மனைவியோட வாழ்ந்துகிட்டு இருக்க ஒருத்தரை எந்த காரணத்தை கொண்டு நான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டதுமே அவங்களே அதிர்ந்து போகிறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் சோசியல் மீடியாவிலலாம் ஷேர் பண்ண வேண்டாம், இவ ஏதோ கேடுகட்டத்தனமாக புத்தி கொண்டு இப்படி பேசிட்டான்னு சொல்லி திட்டிட அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போக, டேடி நீங்கள் அப்படின்னு சொல்லும்போதும் உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்து வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பல்லான்னு ஒரு ஆடையை விட சாரி அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் ரவி கிட்ட. It's okay sir அப்படின்னு சொல்லும்போது ரவியை பார்த்து எங்கள் நீத்து முறைக்க ஸ்ருதி அப்போ தான் இங்கே பக்கத்துலேயும் வராங்க. ஸ்ருதி வந்ததை பார்த்ததும் இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. ஸ்ருதி தான் எல்லா விவரங்களையும் சொல்லி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததும் கூட அப்போ தான் என்னால் கண் கூட பார்க்கவும் முடிஞ்சது. ஆரம்பத்தில் இந்த பொண்ணு சொல்லும்போது என் பொண்ணு நீத்து அப்படிப்பட்டவே இல்லைன்னு என்னால் சொல்ல முடிஞ்சது. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு எனக்கு இவ்வளோ பெரிய அவமானத்தை கொடுத்த உடனே என் பொண்ணுன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமாக இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா ஒரு பக்கம் ரொம்ப கோபத்தோட திட்டமும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ரவி பார்த்து முறைக்க thanks ஸ்ருதி அப்படின்னு சொல்ல ஸ்ருதியும் ரவியும் என்ன பிளான் பண்ணாங்கன்னு தெரியாமல் நின்றுகிட்டு இருக்காங்க எங்கள் நீத்தோ. அப்போ ரவியும் ஸ்ருதியும் பக்கத்தில் வரவங்க நீத்துவை பார்த்து சொல்கிறாங்க, நான் அந்த ஹோட்டலில் இருந்த போதே நீங்கள் மீடியாக்காரவங்க கிட்ட அங்கே ஃபோனில் பேசினதை நான் காதால் கேட்டேன். அப்போ தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சுது, எனக்கும் உங்களுக்கும் ஒரு உறவு இருக்குது, என்ன அதாவது ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட என்னென்ன கேள்விகளை கேட்க சொன்னீங்கன்றதும் தெரியும், அதுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் சொன்னதும் தெரியும், ப்ரிப்பேர் பண்ண சொன்னதும் தெரியும், அந்த பேப்பர் கூட என் கையில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே அதிர்ந்து போகிறாங்க நீத்து. அப்போவே முடிவு பண்ணிட்டேன், கோவாவுக்கு கிளம்புனா தனியாக போகக்கூடாது, கோவாவுக்கு கிளம்புனா எங்கே எங்கள் ஸ்ருதியோட தான் வரணும்னு முடிவு பண்ணி ஸ்ருதி கிட்ட விஷயத்த சொல்லிட்டு தான் அங்கேருந்து கிளம்பவும் செஞ்சேன். ஸ்ருதி அவங்க டேடியை பார்த்து மீட் பண்ணி எவ்வளோ சிரமப்பட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஸ்ருதி என்னுடைய லைஃப் பார்ட்னர் மட்டும் கிடையாது, அவள் அதுக்கும் மேலே எனக்கு எல்லாமே அவ தான். அவ எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு என் கூட இருந்து பார்த்துக்கிறவன். அப்படிப்பட்டவளுக்கு நான் எதுவுமே செய்யலை. ஆனால் என் ஓனர் பொண்ணுன்றதுக்காக நான் உங்கள் கூட இருந்து பண்ணது எல்லாமே போதும். அவளை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் உங்கள் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிகிட்டே இருக்கீங்க நீது, அது சரியில்லை. இதுக்கப்புறமும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரக்கூடாதுன்னா இனி நான் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்காம இருக்கிறதான் சரின்னு தோணுது அப்படின்னு ரவியும் சொல்கிறாங்க. ரவி சொன்னதை கேட்டதும் ஸ்ருதிக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க தான் செய்யுது. இன்னொரு பக்கம் நீத்து பயங்கர கோவத்தோட அப்பா பக்கத்தில் நிற்க, உனக்கான மாப்பிள்ளையை நான் பார்த்துட்டேன், நாளை மறுநாளே எங்கள் என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நீத்து அதிர்ந்து போகிறாங்க. இதெல்லாம் தேவையா நீத்து உங்களுக்கு? என்னைய பழி வாங்கணும்னு சொல்லி உங்கள் கேரக்டரை நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்திக்கிறீங்க, இது தப்புன்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட பிறகு அங்கே நீத்துவுக்கு என்ன பதில் பேசுறதுனே தெரியல. உடனே அவங்க அப்பா, இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக நானே ஏதாவது பண்ணுறேமா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, இல்லை உங்கள் ஹோட்டல் கூட இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருந்தால் நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும்னு சொல்ல, எல்லாமே கஷ்டப்பட்டு கிடைச்சாதான் அதுக்கான த மதி மதிப்பு மரியாதை எல்லாமே உண்டு, இப்படி ரெக்கமெண்டேஷனில் வர்றது எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீத்துக்கிட்ட முன்னாடியே இங்கே நேர்மையாக செயல்படுற ஸ்ருதியை பார்த்து நீத்துடைய அப்பாவே ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க. பொண்ணுனா எப்படி இருக்கணுன்ற மாதிரி அவர் பார்க்கவும் செய்ய நீத்து தலை குனிஞ்ச மாதிரி நிற்கவும் செய்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க இங்கே நீத்து. ஆனால் அதை எதையுமே கேட்காம இங்கே ரவி ஸ்ருதியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி வீட்டுக்கு வரவும் செய்கிறாங்க. நீத்து அவமானப்பட்டது மட்டும் இல்லை, இனி நீத்துடைய ஹோட்டலுக்கு ரவி வரவே மாட்டான்றது தெரிஞ்சும் போச்சு இங்கே நீத்துவுக்கு. எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வரவும் செஞ்சுறாங்க. வந்ததுக்கு பிறகு ரவியும் ஸ்ருதியும் ஒரு மாதிரியாகவே இருக்க, வீட்டில் இருக்க எல்லாருமே ரவிக்கிட்டேயும் ஸ்ருதிக்கிட்டேயும் என்னாச்சு, போன இடத்துல ஏதாவது பிரச்சனையா, என்னடா ஸ்ருதியையும் கூட்டிட்டு கிளம்புன அப்படின்னு வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லாண்டி, அங்கே பெரிய விஷயமே நடந்து போச்சுன்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஸ்ருதி வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்ல, அதை கேட்டதுமே அத்தனை பேரும் அதிர்ந்து போய் நிற்கும் போதான் வீட்டு வாசல்ல எங்கள் நீத்து வந்து நிற்கிறாங்க. நீத்துவை உள்ளே வர உள்ளே வந்த நீத்துவகிட்ட வந்துட்டு ரொம்ப கோவமா, ஏய் இங்கே எதுக்கடி வர, போடி வெளியா அப்படின்னு சொல்லி அடிக்க கையை ஓங்குற விஜயாவை வந்து தடுத்து நிறுத்துறாங்க எங்க ஸ்ருதியும். என்ன ஏமா என்னாச்சு, நீ எதுக்காக இப்போ நான் அவளை அடிக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னு சொல்ல, ஆண்டி அடிக்கிறதா இருந்தா நான் அவங்கள அங்கேயே அடிச்சிருக்க மாட்டேனா, எனக்கு அந்த அவசியம் இல்லைன்னு தானே நானும் இங்கே ரவியை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, எல்லாரையும் என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்ல, ஏங்க ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னா இந்த அளவுக்கு கூட போவீங்களா, இதனால உங்க லைஃப் பாதிக்கப்படும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க. அதானங்க ஸ்ருதியை இங்கே நீங்கள் கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக ரவியை கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரியான விளையாட்டு விளையாடுறது ரொம்ப தப்பு இல்லையான்னு ரோஹிணி கேட்க, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், அதுக்கு தான் நான் உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லும்போது உள்ள வாமான்னு அண்ணாமலை சொல்ல, காரியங்கள் அப்படின்னு நீத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு உன் ஹோட்டல்ல பிரச்சனை உடனேயே நானும் ஓடி வந்தேன்ல, ஆனா இப்போ என்னடானா நீ ரவிக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுக்க பாக்குறேன்னு முத்துவும் கேள்வி கேட்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் ஸ்ருதியை பழி வாங்கணும், ஸ்ருதியுடைய ஹோட்டல் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்றதுக்காக நான் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டு இத்தனை வருஷம் எங்கள் அப்பா அடிக்காதவங்க முதல் தடவையாக நான் எல்லார் முன்னாடியே என் கை ஓங்கி அடித்ததை என்னால் தாங்கிக்கவே முடியலை, அதெல்லாம் ஏன் எதுக்குன்றது எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது அப்படின்னு சொல்ல, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க ரவியும். தயவு செஞ்சு இங்கே ரவியை கூட்டிகிட்டு போகலான்ற ஒரு எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கவே வேணான்னு அங்கே ஸ்ருதியும் சொல்ல, இல்லை ஸ்ருதி, நான் ரவியை கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக வரல, ரவி உங்கள் ஹோட்டலில் வேலை பார்த்தாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுக்காக இங்கே வந்தேன்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க விஜயாவும் கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு நீத்துவும் எங்கள் வீட்டில் எனக்காக எங்கள் அப்பா பார்த்த மாப்பிள்ளைய நான் ஓகே சொல்லிட்டேன், இப்போ கூட நான் அவர் கூட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ந்து போயிட்டு நீத்துவை பார்க்க நீத்துக்கிட்ட ஸ்ருதி கேட்குறாங்க, கன்ஃபார்ம் தானா அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு நிமிஷம் அப்படின்னு அவரை உள்ளே கூப்பிடுறாங்க. ஹாயா ரொம்ப ஸ்டைலாக வாசலில் வந்து நிற்கிறவரை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக இது யாருக்குன்னா ஸ்ருதிக்கு தான். ஏன்னா ஸ்ருதிக்கு ஏற்கனவே பார்த்திருந்த மாப்பிள்ளையை தான் இங்கே நீத்து வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக இப்போ அவரையும் கூட்டிகிட்டு வந்து நிற்கவும் செய்ய இதை பார்த்த எங்கள் ஸ்ருதியால் பதில் பேச முடியலை. ஏன் வந்து நிற்கிற அந்த ஆளாலையுமே இங்கே பதில் பேச முடியலை. மொத்தமாகவே டோட்டலாக சேஞ்ச் ஆகி வந்திருக்க அந்த விக்கியை பார்த்ததும் அதுக்கு ஸ்ருதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஸ்ருதி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு ஸ்ருதி ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கூட சொன்னல எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருந்தாங்க, அந்த பொண்ணு கூட வேற ஒரு லவரை அழைச்சிட்டு ஓடிட்டா, கல்யாணம் பண்ணிட்டான்னு, அது இவ தான் அப்படின்ற மாதிரி சொல்ல இதை கேட்ட நீத்துவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். சாரி சாரி, நான் முன்னாடி ரொம்ப கோவத்தில் இருந்தேன், இப்போ நான் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, ரொம்ப மாறிட்டேன், பொண்ணு கிடைச்சா போதும் கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். ஸோ எங்கள் ஈக்குவலுக்கு இவங்க ஈக்குவல் கரெக்டாக இருந்ததுனால தான் எங்கள் அப்பா எப்படி மேரேஜ் பண்ணலான்ற மாதிரி சம்மதிச்சாரு. இப்போ என் மனசில் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி இருந்தால் நல்லது தானே இங்கே ஸ்ருதியும் சொல்கிறாங்க. நீத்துவும் இங்கே எதுவுமே பேச முடியாமல் நிற்க, இவர் திருந்திட்டார்னு தெரியுது, நீங்கள் இவரை நம்பி கல்யாணம் கூட பண்ணிக்கலான்ற மாதிரி ரவி ஸ்ருதி வந்துட்டு சொல்ல ரவிக்கு ரொம்ப அதிர்ச்சி. அதில் இந்த மீள முடியாமல் நின்றுட்டு இருக்கா. அப்போ நான் கிளம்புறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சாரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பவும் செய்ய, எனக்கு என்னமே இவன் திருந்திருப்பானா தோணுது அப்படின்னு அங்கே ரவி சொல்ல, அது ஏன் நமக்கு அவங்க அப்பா விசாரிக்காமலாம் ஒன்றும் இந்த மாதிரி கீழ்த்தரமான ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருக்க மாட்டாங்க, அது அந்த விக்கி இப்போ இருக்குது புது விக்கி அப்படின்னு அங்கே நீ ஸ்ருதியும் சொல்கிறாங்க. இதனால் ரவி எதுவுமே பேச முடியலை. வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் அந்த நீத்து மேலே கோவம் இருந்தாலும் இப்போ தனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்னதுமே அத்தனை பேரும் அந்த கோவத்தை மறந்துடவும் செய்கிறாங்க. ரவி, ஸ்ருதி இவங்க இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்த முத்து மீனாவுக்கு கூட ஹாப்பியாக தான் இருக்கு.